வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது வெண்டிங் மிஷின், அதாவது விற்பனை இயந்திரங்க. அதாவது நார்மலாக நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய இந்த ஏடிஎம் குள்ளார வெண்டிங் மிஷின் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று. ஆனால் விவசாய மத்தியில் அந்த அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆகி இன்னைக்கு மில்க் வெண்டிங் மிஷின் அப்படின்ற ஒன்று இருக்குது. அதுக்குண்டான ஆக்டிவிட்டி என்ன, அது என்னென்ன வகையான வேலைகள்லாம் செய்யும், அதனால மக்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் பற்றி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. இந்த பதிவு நீங்க ஸ்கிப் பண்ணாம கண்டினியூவா பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூணாறுல பார்த்த ஒரு விஷயத்தை தாங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா, அங்க கேரளா கவர்மெண்ட், அதாவது அந்த மில்க் ப்ரொடியூசர் சொசைட்டி, அவங்க என்ன மாதிரியான ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது மில்க் வெண்டிங் மிஷின், அதாவது அந்த விற்பனையை வந்து அந்த மார்க்கெட்டிங் அவங்க வெண்டிங் மிஷின் வச்சு அந்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹில்லி ஏரியா, அதிகமாக வந்து கன்சூமர் இருக்கிற ஏரியா, நடு சிட்டி தான் இருந்தாலும் அதுக்கு உண்டான சப்ளைஸ் அதிகமாக வந்து அந்த இடத்துல மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடாது. அதாவது சப்ளைஸ் அதிகமாக இருக்கும், சப்ளையர் அதிகமாக இருக்கக்கூடாது, கன்சூமர் அதிகமாக இருக்கக்கூடாது. சிம்பிளாக ஒரு மிஷின் மட்டும்தான் இருக்கணும். அந்த இடத்துல நம்ம குவான்டிட்டி எவ்வளோ வேணும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அந்த மிஷின்லேயே. அதாவது 2 லிட்டர் வேணும், 3 லிட்டர், 6 லிட்டர் வேணுமோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னன்னா, இவ்வளோ ரூபாய்க்கு அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு 50 ரூபாய்க்கு வேணும், 100 ரூபாய்க்கு வேணும் அப்படின்றதையும் நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு மோட்லையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் நம்ம கேஷ் மோட்லையும் பே பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா கார்டு இல்லை யூபிஐ மோடு மூலமாகவும் நம்ம அமௌண்ட்டை கட்டி நம்ம அந்த பாலை நம்ம கொண்டு போயிட்டு வைக்கக்கூடிய அந்த கேன்லேயோ இல்லை பர்டிகுலர் அந்த பாத்திரத்துலையோ நம்ம கலெக்ட் பண்ணிட்டு அதை நம்ம சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் டெக்னாலஜியில் இந்த வெட்டினரி டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய இவ்வளோ ஒரு அப்டேட் வந்து இன்னைக்கு இருக்குங்க. ஸோ நம்ம இந்தியாவில் மில்க் வெண்டிங் மிஷின் இன்னைக்கு வந்தது கிடையாது. இதுக்கு முன்னாடியே முன்ன ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, 8 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்தியாவில் முக்கியமான சிட்டியெல்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு மூணார் அந்த பர்டிகுலர் ஏரியாவில் கூட அந்த அளவுக்கு ஒரு அப்டேட் ஆயிருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரிவிக்கணுன்றதுனால தான் இந்த பதிவு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். நன்றி நேயர்களே.